Hello friends, Dhanam upcoming எபிசோட்டுக்காக அதிரடியான சூப்பரான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோவோட தேதி 11 to 16 ஆகஸ்ட்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, இப்போ சௌந்தர்யாவுக்கு பார்த்த மாப்பிள்ளை வந்து இப்போ சொர்ணதி ஏற்பாடு பண்ண அந்த ரவுடி அப்படிங்கிறனால அந்த கல்யாணம் நின்று போகுது. அந்த நேரத்தில் தான் சண்முகம் வந்து சௌந்தர்யாவோட கழுத்தில் தாலி கட்டிடுறாரு. லாஸ்ட் எபிசோடில் நம்ம பார்த்தோம். இப்போ வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா சண்முகம் இருக்க ரூமுக்குள்ளார இப்போ சௌந்தர்யா பால் சொம்பு எடுத்துகிட்டு வராங்க. வந்ததுமே சண்முகம் வந்து ரொம்ப அமைதியாக தான் பேசுகிறாரு. பால் சொம்பு அங்கே வச்சுட்டு இங்கே வந்து உட்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாரு. இருந்தாலும் சௌந்தர்யா வந்து ஓவர் ஆக்டிங் பண்ணுவாங்கல்ல, கொடுக்குற காசுக்கு மேலே நடிப்பாங்கல்ல, அதனால் பால் சொம்பெல்லாம் தூக்கி போட்டுட்டு உன்ன மாதிரி சாதாரண ஆட்டோ ஓட்டுற டிரைவருக்கு என்ன மாதிரி ஒரு பொண்ணு கேட்குதா, உன்னையெல்லாம் எனக்கு எப்போயுமே பிடிக்காது, இந்தா நீ கட்டின தாலின்னு சொல்லி தாலியை கழட்டி தூக்கி கடாசி பொறுக்கிக்கிட்டு போ அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிடுறாங்க. இப்போ கோவப்படுற சண்முகம் வந்து சௌந்தர்யா ஓங்கி ஒரு அறை விட்டுட்டு, நீயா சொல்கிற வரைக்கும் உன்னை நான் எதுவும் உன்னை நான் என் மனைவியாக ஏற்றுக்க மாட்டேன், இந்த தாலி உனக்கு நான் கட்ட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. இப்போ சௌந்தர்யா அப்படியே கன்னத்தில் கை வச்சுட்டு என்னடா நமக்கு அடி விழுந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. ஆக மொத்தத்தில் ஒரு மாதிரி கதையை கொண்டு போகிறாங்கன்னு வச்சுங்களேன். பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குது, எப்படி ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க அப்படின்னு தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.